Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் டேரெக்டாக வந்து விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் அட்ரஸ்ன்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பேன், அதை பார்த்து ஈஸியாக நம்ம கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஈஸியாக ரூட் சொல்லிடுறேன். எல்லாமே நியரஸ்ட் தான் இருக்கும் நம்ம ஷாப் வந்து. அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லையும் சரி, உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லையும் சரி, கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா மெயின் இடத்துலேருந்து நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். அதனால் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். அது போக நீங்கள் கூகுளில் போய் லக்கி சில்க் அப்படின்னு கோயம்புத்தூர் போட்டாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அது போக நம்ம லொக்கேஷன் நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம், ரொம்ப Ramzan கலெக்ஷனாக ஒரு சூப்பரான சிங்கிள் பீஸ் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருப்பி திருப்பி ரிப்பீட் வந்திருக்கான்னு. ஆர்கன்சா சாரி வித் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் வந்து என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 10 to 15 piece மட்டும் தான் இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 15 பீஸ் இருக்கு. அது கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. அடுத்தது வந்து 295 சாரி ஆஃபர் சாரி ஒரு 25-30 பீஸ் இருக்குது, அதையும் உங்களுக்கு போடுறேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். இன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு உங்களுக்கு 195 சாரீஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. அது உங்களுக்கு நான் போட போகிறோம். யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்காங்க. 6 மணிக்கு சரியாக உங்கள் சேனலில் பாருங்கள். 6 மணிக்கு ஜக்காத் சாரி கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன். அது வந்து சாரீஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 6 மீட்டருக்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே போடுறேன். அதாவது நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அந்த சாரீ தான் நம்ம ஜக்காத்து கொடுக்க போகிறோம். ஜக்காத்துக்குன்னு தனியாக ஒரு சாரீ எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. என்ன அதில் தப்பு நடந்தாலும் அது அல்லாவோட இதெல்லாம் நமக்கு தான் அது சார்ந்தது, உங்களுக்கு சார்ந்தது கிடையாது. அதாவது ஜக்காத் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் நான். அதனால் நல்ல தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. 195 சாரீ தானே, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். நீங்கள் வேலை உங்கள் வீட்டுக்கோ உங்கள் இதுக்கோ நீங்கள் என்ன கட்டுவீங்களோ அந்த சாரீ தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதை தான் நான் ஜக்காத்து கொடுக்க போகிறேன். ஜக்காத்துக்குன்னு மற்ற கடைக்காரன் கொடுக்குற மாதிரி தனியாக ஒரு சாரீ ஒதுக்கி வச்சு நான் கொடுக்க போகிறதே கிடையாது. நீங்கள் இன்னைக்கு சரியாக ஒரு 6 மணிக்கு கரெக்டாக பாருங்கள். அந்த 195 சாரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வீட்டில் இருந்துட்டே ஒரு 10 சேலையாக இருந்தாலும் சரி, 20 சேலையாக இருந்தாலும் சரி, இல்லை 30 சேலையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நம்பி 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 நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்னைக்கு 6 மணிக்கு சரியாக நான் வீடியோ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம சூப்பரான கலெக்ஷன்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, சூப்பரான ஒரு மீனா புட்டா சாரி தான் பார்க்க போறோம். ஒரு எல்லோ கலர்ல ஒரு அழகான ஒரு மீனா புட்டால ஒரு கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் ஜரி ஒர்க்கோட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ வந்து பீஸே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. மறுபடியும் அதே சேம் ரேட்டை உங்களுக்கு நான் போட்டு தரேன். பியூர் ஆர்கன்ஸால ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் சாரி. வீடியோ பார்த்துட்டு வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான சாரீஸ் இது காலி ஆயிடுச்சு. நேரில் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால நீங்க வீடியோல பார்த்துட்டு வீட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் குயிக்காவே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆர்கன்ஸா சாரி வித் டைமண்டோட ஒர்க்கோட வெறும் 695 ரூபா கிடைக்கிறது வந்து வாய்ப்பே இல்லை. அதுவும் நீங்க 2 சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் வேற நான் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருந்தேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு சாரி.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பீச் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பீச் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வேற லெவலில் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று சொல்லணும்னா இது எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்றது, ஜக்கார்டு பிளவுஸோட வரும். அதனால பிளவுஸ் வந்து சிம்பிளா இருக்குமோ பிளைனா இருக்குமோ அது மாதிரிலாம் நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை. இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு கியூட்டான சாரி பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கலரு. பாருங்க எப்படி இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பல்லு, ரிச் பல்லுவோட ஒரு டசல்ஸோட ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695. வாய்ப்புங்கிறதே கிடையவே கிடையாது. அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கியூட்டான ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லோ கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஜக்கார்ட் ப்ளவுஸோட. ஆக்சுவல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1595 ரூபா வித்த சாரி இது எல்லாமே. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரம்ஜான் ஆஃபர் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த ஃபுல் டிசைன்ஸ் வந்துடும் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து வெறும் 695 ரூபா. உங்களுக்கு ஷிப்பிங் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிடுறேன். வெயிட் பண்ணி, அதாவது டக்கு டக்குன்னு வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிரும். உங்க ரம்ஜான் டைமை நம்ம அக்கா தங்கச்சிக்கு சொந்த பந்தங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இதை நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா செம பிரீமியமான குவாலிட்டி, ஜக்கார்டு பிளவுஸோட இந்த பிரைஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு புது டிசைனா இருக்கும். ரெகுலரா நம்ம வந்து ஒரு பூனம் சரியில கல் வச்சு அந்த மாதிரி தான் கொடுப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங் மாடலா இருக்கும். இது ஃபுல்லாமே இன்ஸ்டாகிராம் சாரி தான் சொல்லுவாங்க. அவ்வளோ அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கியூட்டான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இதுல வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயும் மெரூன் கலரு. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஜஸ்ட் 695மா. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. வேற லெவலில் உள்ள டிசைன்ஸ் இது எல்லாமே. வா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்னு. அடுத்தது பாருங்க சட்னி கலர்ல ஃபுல்லா மீனா ஒர்க்கு. மீனா ஒர்க் அதே ரேட்டை உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். இல்லாட்டி இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க ஒரு பீச் கலரு. ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்பவே ஒரு நீட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த கியூட்டான ஒரு டிசைனு. இந்த அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கனகாமர கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அழகான ஒரு மீனா புட்டா போட்டு ஒரு சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லு வரும்.
இந்தா, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. ஃபுல்லாமே மாங்காய் ஒரு அழகான மாம்பழ கலர் மாதிரி ஒரு கலர்ல ஒரு ஃபேண்டா கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டைமண்ட் டிசைன்ல, ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டிசைன்ல ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்தது பாருங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குமா, கொஞ்சம் மாந்திக்கிட்டு இருந்தது. கஷ்டமா இருந்துச்சுன்னா அங்கே போய் எடுத்து வந்துரு. இந்தா, இது ஒன்று இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ரெட் கலர் ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பிரைடல் சாரீக்கு உண்டான சாரீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சாரீ என்ன ரேட் வாங்குவீங்களோ சேம் அதே ரேட் கொடுத்துருக்கேன். அது போக ஒரு ஜரி ஆர்கன்ஸால இருக்கு. அதையும் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன். ஒரு சூப்பரான ஜரி ஆர்கன்ஸா. இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் போட்டு தரேன். இதுல வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. அதனால அந்த ரேட் போட்டு தரேன். 1595 ரூபா வித் சாரீஸ். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இந்தா. ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் கூட டிஜிட்டல் ஆர்கன்சா saree. இதுவும் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் தான் இருக்கு அவைலபிள். முடிஞ்சு போச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு saree, பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதுல உள்ள கலர்ஸ் ஒரு மூணு கலர் இருக்கு. அந்த மூணு கலரும் காமிச்சிடுறேன். இந்த அழகான ஒரு பீச் கலர் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலரு. பல்லு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு பல்லு பாருங்க. செம ரிச்சான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு பேரட் கிரீன் பாருங்க எப்படி இருக்குன்னு. கியூட்டான ஒரு பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரான ஒரு டிசைன். பல்லு பாருங்க, ரிச் பல்லு. நல்ல ஒரு பார்ட்டி வேர்க்கு உண்டான saree. Rate வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695 உங்களுக்கு. இதுவுமே ரெண்டு saree எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பேரட் வித் அழகான ஒரு பிங்க் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம போட்டது எல்லாமே. எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிங்கிள் பீஸ் ஐட்டத்தில் உள்ள அந்த 295 saree தான் பார்க்க போகிறோம். அதுவுமே ரொம்பவே கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இது வேணாலும் நீங்க யாருக்காவது கொடுக்கணும்னாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டோன் ஒர்க்லேருந்து நல்லா ஜார்ஜெட்லேருந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு போட போறேன். இப்போ வாங்க வீட்டில் போய் ஒரு saree அந்த saree நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்க, 295 sarees. இது வந்து ஆக்சுவலாக 295 sarees இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் வந்து ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் 295 வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்பு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளோ அழகான ஒரு saree பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, நல்ல கொழு கொழுன்னு இருக்கிற saree பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே சுரோஸ்கி ஸ்டோனோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பியூர் லினன்ல கொடுத்துருக்கோம்.
650 அந்த ரேஞ்ச் உள்ள ஒரிஜினல் பியூர் லினனு. இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்றவங்க கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, காப்பர் saree. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் காப்பர்ல ஒரு சூப்பரான ஒரு சில்க் saree டைப்ல ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 295. அடுத்தது பாருங்க, இது ஒரு பீஸ் இருக்குது. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் 295 போட்டு தரேன். நல்ல கிராண்டான ஒரு saree. இப்போ அடுத்தது பாருங்க, இது ஃபுல்லாமே ஒரு டீன் வந்துச்சு, அது இல்லையா அது? இந்தா. இந்தா, இது ஒன்று பாருங்க. செம கியூட்டான ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு saree. நல்ல ஒரு தேன் கலர்ல ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோட இருக்கிற ஒரு saree கொடுத்துருக்கேன். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பார்டர் டைப்ல. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, கிரீன் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 அந்த ரேஞ்ச் வித்தது. இந்தா. சூப்பரா இருக்கும். இந்த அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பேட்ச் பார்டரோட டைப்ல ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலரு. இங்க பாருங்க, அதுக்கு வந்து பாருங்க லைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரம்ஜானுக்காக தான் ஸ்பெஷலா இந்த குவாலிட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கணும். அதுக்காக தான் இந்த ரேட்டுக்கு ஒரு 290 ரூபா கொடுத்துருக்கேன். எல்லாமே 500, 550 ரூபா வித்த சாரீஸ் எல்லாமே வெறும் ஜஸ்ட் 295 பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பியூர் ஜார்ஜெட்டு. இங்க பாருங்க, வேணினால் பிராண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. செம சூப்பரான ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. ஸோ கியூட்டான ஒரு ஆரஞ்சு கலரு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். யாருக்காகவும் இல்லை, ரம்ஜானுக்காக மெயினா வந்து நிறைய சொந்த பந்தம் கொடுக்கறதுக்காக தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இந்தா. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். Saree ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. செம்ம சூப்பரா இருக்கும் டிசைன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அதுலயே ஸ்பார்க்கிள். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு ஸ்பார்க்கிள். இந்த டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு அழகான ஒரு வயலட் கலர்ல நல்ல ஒரு பார்டர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு கிரேப் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா, சூப்பரான ஒரு அழகான ஒரு கிரேப்ல ஒரு அழகான ஒரு டிசைன். ஃபுல்லாமே போச்சம்பள்ளி டைப்ல நல்ல ஒரு தேன் கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன் சொல்லலாம். இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல கொள்ளு கொள்ளு ஜார்ஜெட்டு. அப்படியே சூப்பரான ஒரு ஜார்ஜெட்டுமா, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு saree. இது மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இந்தா, அழகான ஒரு தேன் கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு தேன் கலர்ல நல்ல ஒரு சாரி ஒரு நல்ல ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. அடுத்தது பாருங்க, இது ஒரு கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான ஒரு கலர்ல நல்ல ஒரு அழகான lavender colour with dark purple colour. இது பேர் சேம் அதே ரேட் பொறுத்தவரை. இது கம்பி சாரி, கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும். இருந்தாலும் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தான் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, இங்க பாருங்க, ஸ்பார்க்கிள். இந்தா, இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன், எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். அதுலேயே பாருங்க, நகாப்பழ கலர் ஒன்று இருக்கு பாருங்க ப்ரோசாலேயே. இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல வித்தியாசமா இருக்கும். எது வேணாலும் தாராளமா நீங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகா இருக்கும். பேட்டர்ன்ஸ் எல்லாமே, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு பேட்டர்னு. அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்ல பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு அழகான ஒரு டிசைனு. ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன்ல வித்தியாசமா இருக்கும். ஒரு பர்பிள் கலர்ல பியூர் கிரேப் இது. மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு 295 தான் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு ரிங்கிள் ஷிஃபான் சொல்லுவாங்க. நல்ல ஒரு கிரஷ் மெட்டீரியல் மாதிரி ஒரு டைப்ல உள்ளது. இதுவுமே சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, பிளைன் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான கொடுத்துருக்காங்க. ஒரு எல்லோ கலர்ல அழகான ஒரு பார்டர் கொடுத்து, இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. ரொம்ப நீட்டா இருக்கும். க்ளீன் அடிக்கிறோமா? இந்தா. அடுத்தது பாருங்க, இது ஒரு பாருங்க, லாஸ்ட் ஒரு பீஸ் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்தா. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன்ல ஃபுல் ஆப்பிள் டிசைன்ல ஃபுல்லா பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேல இருந்துச்சுமா, கட் பண்ணிக்கோங்க. இந்தா, இது ஒன்று பாருங்க, இது சூப்பரா இருக்கும். இந்த அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், நல்லா ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்பவே ஒரு அழகான ஒரு டீசெண்டான லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு saree. அது போக லாஸ்ட் ஃபைனல் saree ஒன்று காமிச்சிடுறேன். சில்க் saree டைப்ல இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான ஒரு saree. இதுவுமே 1000 அந்த ரேஞ்ச் வித்தது. இப்போ சேம் ஒரே பீஸ் மட்டும் தான் இருக்கு. உங்களுக்கு 295 போட்டு தரேன். இப்போ இதில் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு ஜஸ்ட் 295 தான் வரும். இதில் எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். 295 சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வரும், 50 ரூபா வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695 சாரி, ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ வரும். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.